Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம கார்டனில் இன்றைக்கி என்ன பார்க்கலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்டனில் இன்றைக்கி நம்ம ரோஸ் செடியெல்லாம் பூக்கள் பறித்ததுக்கப்புறம் எப்படி துளிர் வருதுன்றதை பார்த்து நம்ம எப்படி கட் பண்ணி விடலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொடி ரோஸ்லாம் ஒரு 5-6 பூ பூத்துருக்குது. கனகாம்பரமும் பறிச்சாச்சு. பறித்ததுக்கப்புறம் அவ்வளோ பூ வந்திருக்குது. நம்மளுக்கு மழையும் பெஞ்சுது. 2-3 நாளாக மழை பெஞ்சதுனால நம்ம தொட்டியில் இருந்த செடி முளைச்சிருந்ததெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸில் அவ்வளோ துளிர் வந்திருக்குது பாருங்கள். இப்போ ஒரு உரம் கொடுத்தோன்னு சொன்னோம் இல்லையா, அது நான் சீக்கிரமாகவே சொல்கிறேன் உங்களுக்கு அந்த என்ன உரம்ன்ட்டு. அந்த உரம் கொடுத்ததுக்கப்புறமும் இன்னும் நல்லா துளிர் வந்திருக்குது நம்மளுக்கு எல்லா செடியிலையுமே. இப்போ வந்து கல்கத்தா ரோஸில் நான் வந்து அந்த துளிர் வந்த இடத்துலேருந்து எப்படி நம்ம கட் பண்ணி விடலாம் பார்த்து அப்படின்றத பார்ப்போம். பூவெல்லாம் நம்ம பறிக்காமல் விடக்கூடாது. பூவை பறிச்சிடுவோம் இல்லையா. பூ பறித்ததுக்கப்புறம் அந்த கிளையில எங்கே துளிர் வருது அப்படின்னு லைட்டாக தெரியும். அதை பார்த்து நம்ம அது போல் கட் பண்ணி விட்டுட்டோம்னா நல்லா துளிர் வரும். நீங்கள் கட் பண்ணாமல் இருந்தாலும் அதில் துளிர் வரும், ஆனால் நல்லா ஸ்ட்ரென்த்தாக வராது. அது வர நம்ம கட் பண்ணி விட்டுட்டோம்னா இன்னும் நல்லா வரும். வந்து பூக்களும் நிறையா பூக்கும். பூ வந்து நீங்கள் எப்போவுமே அது செடியில் அழகாக இருக்குதுன்னு பறிக்காமல் விடாதீங்க. பூக்கள் வந்து அப்பப்போ பறிச்சுக்கிட்டே இருங்க. நம்ம பூ பறிக்க பறிக்க துளிரும் நிறையா வரும். துளிர் வர வர நம்மளுக்கு செடியில் பூக்களும் நிறையா வரும். நல்லா படர்ந்து செடி வரும்போது பூ வந்து நிறைய கிடைக்கும் நம்மளுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஆரஞ்சு கலர் ரோஸ் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. அதில் அந்த பூச்சி வந்து அந்த ரோஸ் இலையெல்லாம் சாப்பிட்டுடுது. இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படி இருக்குது. பார்த்திங்கன்னா நம்ம ரோஸ் செடி எல்லாமே ஏற்கனவே கட் பண்ணி விட்டுருந்தோம். இருந்தாலும் இப்போ பூத்து முடித்ததுக்கப்புறம் ஒரு வாட்டி நம்ம பெருசாக ரொம்ப பெருசாக கிளை இருக்குதுன்னு சொன்னால் அந்த கிளைய அப்படி நம்ம கட் பண்ணி விட்டுடலாம். கட் பண்ணி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு துளிரும் நிறையா கிடைக்கும், பூக்களும் நிறையா கிடைக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் அடுக்கு மல்லி ஒரு மொட்டு வச்சுருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா பிளாக் ரோஸ் கூட மொட்டு இது வந்துருக்குது. ஏற்கனவே வச்சுருந்த மொட்டு பாருங்கள், பூ பூத்துருக்குச்சு. பூத்து எப்படி பிளாக் கலரில் இருக்குதுன்னு பாருங்கள். அதுவும் பூச்சி வந்து அதெல்லாம் சாப்பிட்ருக்குது. இதில் ஒரு மொட்டு வர்ற மாதிரி இருக்குது. பார்ப்போம். பிளாக் ரோஸ்லாம் நம்மளுக்கு எனி டைம் பூத்துக்கிட்டே இருந்தது. இப்போ கொஞ்சம் பூக்கள் இல்லாமல் மொட்டையாக துளிர் இல்லாமல் நின்றுது. இப்போ மறுபடியும் பூத்துருக்குது துளிர் வந்து. அப்புறம் பார்த்திங்கன்னா பாவக்காய் எல்லாமே காய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மழையில் எல்லாமே செடி ரொம்ப நாளாக நிற்கிது. நம்ம செடி நின்று காயெல்லாம் கொடுத்து இப்போ கொஞ்சம் காய ஆரம்பிச்சிட்டாங்க. சரி பார்ப்போம். அப்புறம் வந்து இன்றைக்கி ஒன்று சொல்கிறோம். நம்ம வந்து கீரை சமைக்கிறோம் இல்லையா, மணத்தக்காளி கீரை. இதை பாருங்கள், மணத்தக்காளி கீரையில் வர்ற காய். இந்த காய் வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதை பறித்து பசங்களுக்கும் கொடுக்கலாம், நீங்களும் சாப்பிட்லாம். அதை சாப்பிட்டிங்கன்னாலும் நம்மளுக்கு வந்து பசங்களுக்கு இன்னும் வந்து வயிற்றில் இருக்கிற பூச்சி எல்லாம் சாகிறதுக்கு இது ஒரு நல்ல வைத்தியமாக இருக்கும். இந்த மணத்தக்காளி கீரையே வந்து நம்மளுக்கு வந்து வயிற்றுக்கு நல்ல ஒரு என்ன சொல்கிறது, மருந்து மாதிரின்னு சொல்லலாம். வயிற்று வலிக்கெல்லாம் வந்து மணத்தக்காளி கீரை சாப்பிட சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் அந்த மணத்தக்காளியும் வந்து விடாமல் காயும் சாப்பிட சொல்லுங்கள், நீங்களும் சாப்பிடுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா பாருங்கள், செம்பருத்தி எப்போ நம்ம செடியில் எப்போவுமே இவ்வளோ சின்னதாக பூத்ததில் இப்போ வர வர சின்னதாக பூக்குது. ஏன்னா அந்த சீசன் முடியுது. இனிமேல் நம்மளுக்கு மார்ச் ஏப்ரலில் தான் பூக்கள் வந்து பெருசாக வரும். சின்னதாக பூக்கிறதுல தான் மகரந்தமே இல்லை. அதில் பார்த்திங்கன்னா மல்லிலேயும் எந்த ஒரு மொட்டுமே வரல நமக்கு. எல்லாமே துளிர் வந்து நல்லா வந்திருக்குது, ஆனால் மொட்டு வரல. அப்புறம் இதில் பார்த்திங்கன்னா கோழிக்கொண்டை பூவு. இந்த பூ இருக்கிற இந்த தொட்டியில் நமக்கு வந்து வாடாமல்லி முளைச்சிருந்தது, ஏற்கனவே காமிச்சிருந்தேன். இந்த மழையில் அந்த வாடாமல்லியையும் காணவே காணோம், அப்படியே போயிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இட்லி பூச்செடி இப்போ பெரிய பாரிஜாதத்துலலாம் நிறையா மொட்டு வந்திருக்குது, வந்து பூத்துருக்குது, மொட்டுக்கள் நிறையா இருக்குது. சரிங்க, இன்றைக்கி இந்த வீடியோ இதோட முடிச்சிக்கலாம். நாளைக்கு பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டாடா, பாய்.